வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி தனுசு ராசி. இந்த மாதம் கோள்களின் நிலை: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன், சூரியன், கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மிதுனத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார்கள். புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த மாதம் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி மாகாளய அமாவாசை நமது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நாள். அதே நாளில் நமது தேசபிதா காந்தியடிகள் பிறந்த நாள். அக்டோபர் 3இல் நவராத்திரி தொடங்கி 12இல் முடிவடைகிறது. 11இல் ஆயுத பூஜை, 12இல் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி. அக்டோபர் 31இல் தீபாவளி பண்டிகை வரவிருக்கிறது. எல்லோருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இன்பமாக புத்தாடை அணிந்து அறுசுவை உணவுகளை உண்டு குறைந்த அளவிலேயே பட்டாசுகளை வெடித்து இந்த நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். தனுசு ராசி. உங்கள் ராசிக்கு இந்த மாதம் நன்மை செய்யும் இடத்தில் சந்திரன், சனி, சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அமர்வினால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். பொதுவாக இந்த மாதத்தில் மொத்தமாக பார்க்கும்போது நல்ல நேரமாக இருக்கும். உங்கள் பிரச்சனைகள் தீர அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் செய்த தவறுகளை வெளிப்படுத்துவது கடினமாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடனான உறவில் விரிசல் தொடரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் சாதகமான சூழல் காரணமாக உங்கள் நிகழ்ச்சிகளிலிருந்து உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். நிதி நிலையை பொறுத்தவரை உங்கள் தொழில், வேலை போன்றவற்றின் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கும். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ரியல் எஸ்டேட் மூலமாக வருவாய் பெற வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் பழைய கடன்களை அடைப்பீர்கள். உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைக்காக அதிக வேலைப்பளு அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளால் உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். சம்பள உயர்வு, வேலை உயர்வு போன்றவை அமையும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு அது அமையும். மேலதிகாரிகளுடன் பழகும் போது கவனமுடன் இருப்பது நல்லது. இந்த மாதம் தொழில்கள் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபத்தை பெறுவார்கள். தொழில் வளர்ச்சி ஏற்படும். உங்கள் தொழிலில் உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முயற்சிகள் நடக்கும். கவனமாக செயல்படுங்கள். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தும் விதமாக உங்கள் செயல்பாடுகள் அமைய வேண்டும். இந்த மாதம் குடும்ப உறவு மகிழ்ச்சிகரமானதாக அமையும். உற்சாகமாக இந்த மாதம் கடந்து செல்லும். சிலருக்கு பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடனான உறவில் சர்ச்சைகள் ஏற்படலாம். காதல் செய்பவர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான மாதமாக அமையும். ஒருவருக்கொருவர் பரிசு பொருட்களை கைமாற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்கள் கல்வித்திறனை வளர்த்து கொள்வார்கள். மாணவர்கள் கல்வித்திறனை வளர்த்து கொள்ள இன்னும் அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். மேல் படிப்புக்கான முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். கலைஞர்கள் தங்கள் வருவாயை அதிகரித்து கொள்ள அதிக உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கும். உடல் மனம் இரண்டும் களைப்படைவதை தடுக்க முடியாது. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாகவே இருக்கும். சிலருக்கு இந்த மாத இறுதியில் கால் மூட்டு போன்ற பகுதிகளில் உபாதைகளை சந்திக்கலாம். தன் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. மன அழுத்தத்தை தவிர்க்க இடைவிடாது ஏதாவது பணியில் ஈடுபடுவதும் உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதும் நல்ல பலனை தரும். அரசியல்வாதிகள் திடீர் வாய்ப்புகளால் அதிகபட்ச சந்தோஷத்தில் திளைப்பார்கள். சிலருக்கு பின்னடைவும் ஏற்படலாம். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த நல்ல மகிழ்ச்சிகரமான மாதமாகவே அமையும். இந்த மாதம் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள்.